ஹாய்டா.
ஹேய் ஹாய்டா. நான் சொல்லியிருந்தேன் பழைய ஃப்ரெண்டு.
Chicken sandwich.
bread omelette அளவுக்குனா காசு இல்லப்பா.
நீங்க பெரிய ஆளு பாருங்க.
எல்லாம் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா மச்சி, இவங்க எல்லாருமே ஆஃபீஸ் ஃப்ரெண்டு. டேய் நான் சொல்லியிருந்தேன்ல dhanush, இவங்க தான்டா dhanush.
School ஃப்ரெண்டா ப்ரோ?
ஆமா, சின்ன வயசுல ஸ்கூல், ஒரே ஸ்கூல் தான் படிச்சோம்.
ஓ
சரி சரி சரி.
என்னடா வேற ஏதாவது வேணும்னா சொல்லு, வாயை மட்டும் பார்க்காத.
அண்ணா ஜூஸ் மாமா உதவி
ஜூஸ் வேணா நீயே போய் ஏஞ்சி எடுத்துக்கோ.
வசந்த்.
ஆ சொல்றா, உனக்கு என்னடா வேணும் சொல்றா.
டேய் மச்சான், ஒரு பிரியாணி கடை ஓபன் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருக்குமா. நாளைக்கு எல்லாரும் போய் சாப்பிடலாமா?
நாளைக்கா? நாளைக்காடா? நாளைக்கு நாங்கள் எல்லாமே தடாக் பிளான் போட்டிருக்கோம்டா. ஆனா இன்னொரு நாள் பார்த்துக்கலாமே, உனக்கு ஓகேவா?
ஓ, எல்லாரும் தடா போறீங்களா? சரி ஓகேடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
சரி ஓகேடா. dhanush கிளம்புறோம், திங்ஸ்லாம் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு. சரியா போயிட்டு வாங்க, போலாமாடா? டைம் ஆல்ரெடி இங்கேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
சரி.
டேய் ஹெல்மெட் ஏறா. என்னடா கலக்கியா?
கலக்கி கலக்கி நான் தலை கோல்டு செயினா பெரிய ஆளு.
டேய் இருடா இருடா இருடா, ஃபோன் ஊத்துறா. வேற யார் சொல்றா? dhanush
டேய் நாளைக்கு படத்துக்கு போகலாமாடா?
படத்துக்கா? என்ன படம்?
கல்கிடா.
கல்கி. நான் நேத்தே பசங்க கூட போயிட்டு வந்துட்டேன்டா. சரி ஓகே, நான் அப்புறம் பண்ணிட்டா.
ஓ சரி ஓகேடா.
யார் தலை?
நான் சொல்லியிருந்தேன்லடா பழைய ஃப்ரெண்டு.
ஆளா? எக்ஸ் தலை, நீ பெரிய ஆளு.
யாரா நீ வேற, பழைய ஃப்ரெண்டுடா.
என்னப்பா கோல்டு செயின் போட்டிருக்க பாத்தியா?
எங்கடா இருக்க? பப்ளி. என்னடா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
சரி, கால் பண்றேன்.
என்னடா? சரி சரி ஓகே ஓகே ஓகேடா ஓகேடா ஓகேடா. ஹலோ டேய் dhanush, எங்கடா இருக்க? வீட்லையா? சரி நம்ம டீ கடைக்கு வந்துடுறியா?
வரியா?
சரி ஓகேடா மச்சி, நான் இங்கே இருக்கேன், வா.
என்ன வசந்த் திடீர்னு கால் பண்ணிருக்க, என்னாச்சு?
மச்சி
ஒரு மாதிரி வேற இருக்க, ஏதாவது பிரச்சனையா என்ன?
சாரிடா மச்சான், நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன். என்னை ஒருத்தங்க அவாய்ட் பண்ணும்போது தான் எனக்கே தெரியுது அந்த கஷ்டம் எப்படி இருக்குன்ட்டு. உன்னை நான் நிறைய வாட்டி அவாய்ட் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுறா. எல்லாமே என் மேல தான் தப்பு. சரிடா மச்சான்.
புதுசு வந்தோடனே பழச மறந்துட்டேன், புதுசை பத்தி நல்லா தெரிஞ்சோடனே பழசுக்கிட்டே இப்ப புதுசா வந்து சேர்ந்திருக்க. ஓல்டு is gold மச்சான். நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல, விடு, தட்டி விடு. டீ சொல்லவா?
சொல்லு மச்சி.
சக்கரை அதிகமா தானே?
போடா, அதே தான்.
தயவு செஞ்சு யாரையும் அவாய்ட் பண்ணாதீங்க. நம்மளை யாராவது அவாய்ட் பண்ணாதான் அதோட வலி எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி தான் அவங்களுக்கும். நம்ம வேணும்னு நினச்சி தான் நம்மக்கிட்ட வந்து அவங்க பேசுகிறாங்க. இங்கே நம்ம வேணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள என்றைக்கும் மிஸ் பண்ணுறாதீங்க. மிஸ் பண்ணிவிட்டு ஃபீல் பண்ணாதீங்க.